Hi friends, Amul Traders வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிரிப்பழகி ஸ்னேகாவை நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் காந்த கண்ணழகியை தெரியுமா? ஆமாங்க, டெய்லர்களுக்கு கண்ணுக்கு கண்ணாக இருக்கிற காந்தகத்தில் ஓட்டுற கரண்ட்ல எரியக்கூடிய நம்ம கஸ்டமர் காந்த கண்ணழகின்னு செல்லமாக சொல்கிற எலக்ட்ரிக் லைட்டு. இது உலகத்தரம் வாய்ந்த யோக் பிராண்ட் லைட்டுங்க. இது நம்ம கிட்ட ரெண்டு மாடல் அவைலபிள் இருக்குது. ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற லைட்டு, இன்னொன்று அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத ரெகுலர் மாடல் லைட்டு. இது நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம். இங்கே நம்ம கடைக்கு நேரில் வந்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், ஃபோன் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பீஸ் வேணுன்னா கூட நாங்கள் கொரியர் அனுப்புவோம். இது மட்டும் இல்லைங்க, tailoring, கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங், ஆரி எம்ப்ராய்டிங்க்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுறோம். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயங்க, நம்ம கடை சண்டே ஆனால் லீவு, மற்ற ஒர்க்கிங் டேஸில் மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம கடை இருக்கும். நம்ம கடையோட அட்ரஸ் கமெண்ட் பாக்ஸில் இருக்குது.